வணக்கம். மதுரவாயல் கிருஷ்ணா நகர் பிள்ளையார் கோயிலில் கந்தசஷ்டி உற்சவம். மதுரவாயில் கிருஷ்ணா நகரில் இருக்கும் அருள்மிகு கற்பக விநாயகர் கோவிலின் 21ஆம் ஆண்டு கந்தசஷ்டி உற்சவம் 3/11/2024 முதல் 8/11/2024 வரை நடைபெற்றது. ஒவ்வொரு நாளும் மாலை 6 மணிக்கு வள்ளி தெய்வானை சமேத செல்வ முத்துக்குமார சுவாமிக்கு மிகப்பெரிய அளவிலே அபிஷேகம் செய்யப்பட்டு அலங்காரம் நடக்கின்ற பொழுது பக்தர்களால் கந்தசஷ்டி கவசம் கூட்டு வழிபாடு நடத்தப்பட்டது. அதன் பிறகு அலங்காரம் செய்யப்பட்ட வள்ளி தெய்வானை சமேத செல்வ முத்துக்குமார சுவாமிக்கு தீபாராதனை காட்டப்பட்டு அர்ச்சனைகள் செய்யப்பட்டன. அதைத் தொடர்ந்து பக்தர்களின் பக்தி இசைகள் நிகழ்த்தப்பட்டு நிறைவாக தீபாராதனை காட்டப்பட்டு அனைவருக்கும் பிரசாதம் வழங்கப்பட்டது. சஷ்டி நாளான 7/11/2024 தேதி சஷ்டியை முன்னிட்டு அன்று காலையில் சுமார் 100க்கும் மேற்பட்ட பக்தர்களால் பால்குடமும் அபிஷேக திரவியங்களும் கொண்டு திருவீதி உலா வந்து சுமார் 1 மணி நேரத்திற்கும் மேல் மேளம் தாளம் முழங்க அபிஷேகம் செய்யப்பட்டு அலங்கார ஆராதனை செய்யப்பட்டது. நிறைவில் அனைவருக்கும் பிரசாதம் வழங்கப்பட்டது. 8/11/2024 சுவாமிக்கு சந்தன காப்பு அலங்காரம் செய்யப்பட்டு ஆன்மீக சொற்பொழிவு நடந்தது. அந்த ஆன்மீக சொற்பொழிவை இதுவரை 5000த்திற்கும் மேற்பட்ட ஆன்மீக சொற்பொழிவு ஆற்றிய அருணகிரிநாதரின் திருப்புகழ் முழுவதையும் பாராயணம் செய்து சொற்பொழிவு ஆற்றி வரும் திரு வேதகிரி அவர்களின் ஆன்மீக சொற்பொழிவு நடந்தது. 8/11/2024 மாலையில் வள்ளி தெய்வானை சமேத செல்வ முத்துக்குமார சுவாமி திருமண உற்சவம் நடைபெற்றது. 4ற்கும் மேற்பட்ட சிவாச்சாரியார்களை கொண்டு மிகச் சிறப்பாக திருக்கல்யாண உற்சவம் நடைபெற்றது. நிறைவாக அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது.